அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் குடும்பவியல் என்ற இந்த தொடரிலே நேற்றைய தினம் குழந்தை இல்லை என்ற ஒரு பிரச்சனை ஏற்படுமையானால் அதை நாம் எப்படி எதிர்கொள்வது, அந்த பிரச்சனையை எப்படி நம்ம சால்வ் பண்ணிக் கொள்வது என்பதற்குரிய வழிமுறைகளை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கிறது. குழந்தை இல்லை என்று திட்டவட்டமாக தெரிந்தவுடனே சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நம்ம வேற ஒரு குழந்தை எடுத்து வளர்த்தா என்ன, அதாவது இந்த ஆணுக்கும் குழந்தை இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது மருத்துவ ரீதியா, அல்லாஹ்வுடைய குதிரத்துல மாறியும் நடக்கலாம். பெண்ணுக்கும் குழந்தை உருவாகாது என்று திட்டவட்டமாக மருத்துவம் சொல்லுகிறது. இப்ப இந்த நேரத்துல ஒரு குழந்தைன்னு கொஞ்சுவதற்கு அவங்க ஆசைப்படுவாங்க. அவங்க சேர்க்கிற சொத்து சுகம் அதெல்லாம் யாருக்காவது போகணும்ல, அவங்க சேர்த்து வச்ச சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்கு நம்மால் பாசம் காட்டப்பட்ட யாராவது இருந்தா அவங்களுக்கு நம்ம கொடுத்து வளர்த்தோம்னு சொன்னா அது சந்தோஷமா இருக்கும் நினைக்குவாங்க. அவங்களுடைய தள்ளாத வயசுல உதவுவதற்கு இந்த பாசத்தை கொட்டி வளர்த்தா என்ன செய்வாங்க, அந்த குழந்தைகள் நமக்கு உதவியா இருக்கும் என்ற மாதிரி எல்லாம் நினைத்து கொண்டு ஒரு குழந்தையை பிள்ளையாக எடுத்து வளர்க்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் பல பேருக்கு இருக்கிறது. பல பேர் வளர்க்கவும் செய்கிறார்கள். இந்த எண்ணம் இருக்கிறது. சில குடும்பங்கள் என்ன செய்யறாங்க, இன்னொரு குழந்தையை எடுத்து வளர்க்கிறார்கள். ஆனா Islam த்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த குழந்தையை எடுத்து நீங்கள் வளர்த்தாலும் சரிதான், வளர்க்கிறது தப்பு கிடையாது. ஒரு அனாதை பிள்ளையை எடுத்து வளர்த்து அதை உறுதுணையா இருந்து அதை அரவணைக்கிறது என்கிற வகையில அது தப்பாகாது. ஆனால் வளர்க்கிறதுனால அது நம்முடைய பிள்ளை ஆகுமா, வளர்க்கிறதுனால அந்த பிள்ளைக்கு நம்ம தாய் தந்தையர் ஆயிருவோமா என்று கேட்டால் அது இல்லைன்னு சொல்லி திருமறை Quran திட்டவட்டமா என்ன செய்கிறது, மறுக்கிறது. ஒரு தாய் என்று சொன்னால் யார் தாய்? அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாயி வளதுனகும். ஒருத்தனுடைய தாயார்கள் யார் என்று சொன்னால் யாரு பெற்றார்களோ அவங்க தான் தாய். Islam த்தை பொறுத்த வரைக்கும் பெற்றா மட்டும்தான் தாய். பெறல என்று சொன்னா, எடுத்து வளர்த்தவங்கன்னு சொன்னா எந்த காலகட்டத்திலையும் அந்த குழந்தைக்கு அவங்க தாயாக ஆகவே முடியாது. அல்லாஹ் திட்டவட்டமா Quran ல சொல்றான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாயி வலதுனஹும். யாரு பெற்றார் வயிற்றுல சுமந்து பெறுகிறார்களோ அவங்க தான் தாய், அவங்கள தவிர யாரும் தாயாக முடியாது. அப்ப தாய்க்கு அது மாதிரி எல்லாம் சொல்லிவிட்டான். தகப்பனுக்கு அதுக்கு அதே மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுகிறான், மா ஜஅல அப்னாக்கும், நீங்கள் எடுத்து வளர்க்கக்கூடிய பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கவில்லை. ஆம்பளையில பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வளர்க்கிற பிள்ளைகளை உங்கள் சொந்த பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்க மாட்டான், அல்லாஹ்விடத்தில் அது உங்க பிள்ளை இல்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான், உதுஊஹும் லிஆபாயிஹிம், இந்த மாதிரியான பிள்ளைகளை நீங்க வளர்த்தாலும் அவங்களுக்கு தகப்பன் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேரோட நீங்க அழைக்கணும். இன்சியல் அங்கதான் போடணும். நீங்க அப்துல் காதர் எடுத்து வளர்த்தீங்க, இப்ராஹிம் தான் அந்த குழந்தைக்கு தகப்பனார்னு சொன்னா இப்ராஹிம் மகன் தான் நீங்க சொல்லணுமே தவிர உங்களுக்கு பிறக்காத ஒரு பிள்ளைய உங்க மகன் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயத்துல 4வது 5வது வசனங்களில இந்த சட்டங்களை அல்லாஹ் வந்து தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப குழந்தையை வளர்க்கிறது ஒரு உதவி செய்தல் என்ற அடிப்படையில் தான் Islam த்துல அது அங்கீகரிக்கப்படுமே தவிர பிள்ளைகள் ஆவாங்களான்னா ஆக மாட்டார்கள். இதுல ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? பிள்ளைகள் ஆவாங்கன்னா அதுக்கு என்ன, அதனுடைய ரிசல்ட் என்ன, பிள்ளை ஆக மாட்டாங்கன்னா என்ன ரிசல்ட் என்று பார்த்தால், ஒரு குழந்தையை வளர்க்குறீங்க, யாரோ எவரோ அந்த குழந்தை யாருன்னு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எந்த விதமான உறவும் இல்லாத ஒரு குழந்தையை நீங்க வளர்க்குறீங்கன்னு வைங்க. ஒரு 18 வயசுல ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தையை எடுத்து வளர்க்குறான். இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு 35 வயசு இந்த பெண்ணுக்கு ஆகும் பொழுது அந்த பையனுக்கு 17 வயசு ஆயிரும்ல. 18 வயசுல ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தைய, ஒரு ஆம்பளை பிள்ளைய வளர்க்கிறான்னு சொன்னா அந்த ஆம்பளை பையனுக்கு என்ன ஆயிரும், இந்த பொம்பளைக்கு 35 வயசு வரும் பொழுது அவனுக்கு 17 18 வயசு ஆகி போயிரும். இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா அவனுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்? அவன் அந்நியன். குழந்தையா இருக்கும் பொழுது வீட்டுக்குள்ள இருக்கிறதுங்கிற பஞ்சாயத்து ஒண்ணு வராது. ஆனால் நீங்க வளர்த்த பையன் வந்து ஒரு குறிப்பிட்ட வாலிப பருவத்தை அடையக்கூடிய நேரத்தில் அவன் வந்து அந்த பெண்ணோட சேர்ந்து இருக்கும் பொழுது அம்மாவோட சேர்ந்து இருந்தான் என்று Islam எடுத்துக்கொள்ளாது. என்னவா என்னத்தான் கொட்டி வளர்த்தாலும் தனித்து இருக்க கூடாதுங்கிற ரூல் வந்து அங்க நிற்கும். ஆணும் பெண்ணும் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனித்திருக்க கூடாதுன்னு இருக்குது இல்லையா? அந்த சட்டம் வந்து அங்க வந்து குறுக்க நிக்குமா இல்லையா? அவனுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரத்த சம்பந்தம் ஒண்ணுமே இல்லையே, அப்புறம் எப்படி நீங்க அம்மான்னு கிட்ட சொல்லுவீங்க? குழந்தையா இருக்கும்போது அம்மா பிள்ளைன்னு சொன்னா எந்த பஞ்சாயத்தும் கிடையாது, சட்ட சிக்கல் ஒண்ணும் வராது. ஆனா எங்க சட்ட சிக்கல் வரும்? பருவ வயதை அடைந்து விட்டார்களே ஆனால் சட்ட சிக்கல் வருமா இல்லையா? அதே மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய எடுத்து வளர்க்கிறோம், ஒரு கணவன் மனைவியும் சேர்ந்து பொம்பளை பிள்ளைய எடுத்து வளர்க்கிறாங்க. குழந்தையா இருக்கும் போது பஞ்சாயத்து கிடையாது. அது 15 வயசுல பருவ வயசு அடைஞ்சிச்சுன்னு வைங்க, அப்ப இந்த அப்பனுக்கு யாரு அப்பன்னு சொல்லி வளர்ப்பு அப்பன் இருக்கிறானே, அவனுக்கு அந்த பொண்ணுக்கு உள்ள உறவு என்ன? அவ யாரோ அவ யாரோ தான், அவன் யாரோ அவள் யாரோ. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப என்ன சிக்கல் வருது? அந்த தகப்பன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அவனை மகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இவளோட இஸ்லாமிய சட்டப்படி தனியா இருக்க முடியாது.
வழங்குதா? மகன் ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோட எப்படி இருக்க முடியுமோ அப்படித்தான் இருக்க முடியுமே தவிர, இவர் வீட்டுல போகும்போது அந்த மகன் மட்டும் தான் வைங்க, இல்லம்மா நான் வரலன்னு போயிருந்தேன் வெளியே. பேருக்கு அப்பன்னு சொல்லி 5 வயசா இருக்கும்போது பிரச்சனை இல்ல, 10 வயசா இருக்கும்போது பிரச்சனை இல்ல. அது ஒரு பருவ வயசு அடைஞ்ச பிறகு சட்டம் அமலாயிருமே. அப்ப அந்த பிள்ளைய இருக்குன்னு வைங்க, பாப்பான்னு சொல்லி போனாருன்னா பாப்பா நான் தனியா இருக்க போயிட்டு வாங்கன்ற வேண்டியதான். இது வாப்பா வழங்குற சட்டம் என்னன்னு. அப்ப வந்து வளர்ப்பு பிள்ளைங்கிற வழக்கு தப்பு கிடையாது. எங்க சிக்கல் வரும்னு கேட்டா, அந்த ஆணோ பெண்ணோ பருவ வயசு அடையக்கூடிய நேரத்துல ஆணா இருந்தா அந்த பெண்ணுக்கு அவனுக்குள்ள பஞ்சாயத்து வந்துடும். பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு அவன் அந்த அப்பன்னு சொல்லிட்டு இருக்கிறானே அவனுக்கு மத்தியில ஒரு விவகாரம் வந்துடும் மார்க் அடிப்படையில. அப்ப தனித்து இருக்க கூடாதுங்கிற ஒரு சட்டம் வந்து அங்க வந்து நிற்கும். அப்ப இதை கவனம் வளர்க்கிறதா நம்ம என்ன யோசிக்கணும், பாசத்தை கொட்டி வளர்க்கணுங்கிறோம். வளர்த்து போட்டு கடைசியில 5 வயசுக்கு பிறகு என்ன செய்ய முடியாது, அவங்க பிள்ளைன்னு சொல்லி ஒன்னா ரெண்டு பேரும் ஒன்னா பயணத்தை அனுப்பிவிட முடியுமா? வெளியே போறாங்க அந்த பிள்ளையோட சேர்த்து அப்பன்னு சொல்லி வச்சுட்டு போக முடியுமா? முடியாது மார்க்கத்துல. ஏன்? அவன் வந்து உனக்கு பிள்ளை கிடையாது, நீ நான் பெத்த அப்படின்னு Islam வந்து கேக்குது. அப்ப இது ஒரு முக்கியமான சட்ட சிக்கல் வருது. இதுல நீங்க வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், இந்த சட்ட சிக்கல் வராம எந்த பிள்ளையை எடுத்து வளர்த்தால் எந்த பிள்ளை இயற்கையாகவே உங்களுக்கு மகரமா இருக்குமோ, மகரமான உறவினர்கள் எடுக்கிறீங்கன்னு வைங்க, உறவினர்ல அண்ணன் பிள்ளைன்னு சொன்னா உங்களுக்கு பிள்ளையா போயிடுதுல, அண்ணன் புள்ள அக்கா புள்ள தங்கச்சி புள்ளைன்னு இருக்குமே, ஆனால் அது என்னவாயிடுது, வளர்க்கறதுனால உங்க பிள்ளைங்கிற அப்ப மகரம் ஆயிடுது. பெரிய பிள்ளையா இருந்தா கூட நீங்க என்ன செய்யலாம், தனித்து இருக்கலாம். அப்ப குழந்தை எடுத்து வளர்க்க ஆசைப்படக்கூடியவர்கள் வெளியிலிருந்து எடுத்தீர்களேயானால் அந்த உறவு முறை என்ன செய்யும், பருவ வயசு அடையும் பொழுது மார்க்க சட்டப்படி சேர்ந்திருக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு போயிடும். தனித்தனியா இருக்கணுங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு போயிடும். அது மாதிரி அண்ணன் புள்ள அக்கா புள்ள தங்கச்சி புள்ள எந்த பிள்ளை மகரம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஒரு லிஸ்ட் முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம். யாரெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு ஹராமான உறவில் இருக்கிறார்களோ அந்த மாதிரி ரிலேஷன்ல பிள்ளைகள் இருக்கத்தானே செய்யும். அது மாதிரியான ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்தோமையானால் வளர்ப்பு பிள்ளையா இல்லாட்டா கூட அந்த பிள்ளை நம்ம வீட்டுல இருக்கலாம்ல. ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்க அக்கா மகன் பெரிய பையனா இருக்கான், வளர்க்கவெல்லாம் கிடையாது, ஒன்னா இருக்கலாம்ல, அக்கா மகனோடு இருக்கலாம்ல. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, உங்க அக்கா மகன் தங்கச்சி மகன் இந்த மாதிரி உறவுகள்ல உங்களுக்கு ஏதாவது குழந்தை ஆசைப்பட்டால் குழந்தைய வளர்க்கணும் கொஞ்சம் ஒரு ஆசையெல்லாம் வரலாம். அந்த ஆசைப்பட்டீர்களேயானால் வளர்ப்பது தப்பு கிடையாது. அது பருவ வயசு அடைஞ்ச பிறகு நீங்க வெட்டி விடணும். ஒண்ணு, வெட்டி விடாமலே உங்க வீட்டோட வைத்துக் கொள்ள நினைத்தீர்களேயானால் அப்ப என்ன பண்ணணும், அதுக்கு மகரம் ஆகாத உறவினர்களை நீங்க தேர்ந்தெடுத்தால் இந்த சிக்கல் விணைஞ்சிடலாம், விடுபட்டு விடலாம். இது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி அந்த வளர்க்கக்கூடிய நேரத்துல அக்கா மோளை தங்கச்சி பிள்ளைய ஏதோ ஒண்ணு வளர்க்குறீங்க, அண்ணன் பிள்ளை எடுத்து வளர்க்குறீங்க. இப்படி வளர்க்கக்கூடிய நேரத்துல வந்து நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா அந்த குழந்தைக்கு கரெக்டா சொல்லித்தான் வளர்க்கணும். வேற யாருடைய உயிரணுவுக்கும் வேற யாருடைய சினை முட்டைக்கும் பிறந்திருக்கிற ஒரு பிள்ளைய உங்களுக்கு அந்த பிள்ளையுடைய உற்பத்தியில எந்த ஒரு பங்கும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஏன் புள்ளைன்னு சொல்லி வளர்க்கக்கூடாது. உலகத்துக்கும் சொல்லக்கூடாது, அந்த பிள்ளைக்கும் சொல்லக்கூடாது, ஏமாத்தவும் கூடாது. என்ன அல்லாஹ் சொல்றான், உதுஊஹும் லி ஆபாயிஹிம், அவர்களை அவர்களின் தந்தையின் பெயரால் தான் அழைக்கணும். வீட்டுல வளர்க்கும் போது குழந்தைக்கு என்ன சொல்லி வளர்க்கணும்? இதுல நிறைய பேர் இந்த வளர்க்கணும்னு வளர்த்துப்பட்டு மார்க்கத்திலையும் ஒண்ணு இருக்குது. கடைசியில ஒரு 15 16 வயசு 20 விவரம் தெரியும் போது இவர் இல்ல நம்ம வாப்பா, இந்த அவர் தான் வாப்பான்னு தெரிஞ்சுன்னு வைங்க, வெறுத்து அந்த பிள்ளைகள் தெரிய வருமானு வாங்குறேன், இது இல்ல அம்மா, அந்த அவங்க தான் அம்மான்னு தெரிஞ்ச உடனே வெறுத்து போயிடும். சொல்லும் போதே அதை மறைக்காம என்ன செய்யணும், குழந்தையா இருக்கும் பொழுத அதை சொல்லி, இந்தப்பா நாங்க ஆசைக்காக உன்னை எடுத்து வளர்க்குறோம், உங்க வாப்பா அவர் தான், உங்க உம்மா அவர் தான் சொல்லிவிட்டு நாங்க பாசம் காட்டுறோம்னு சொல்லி வளர்த்தோம்னு சொன்னா அந்த குழந்தை ஏமாத்தின குற்றமும் வராது. நாளைக்கு தெரியும் பொழுது ஒரு குழந்தைக்கு மன ரீதியா பாதிப்பு வருமே, பெரிய மெண்டல் ஆகி போயிடும். அந்த மாதிரி அந்த மன ரீதியான ஒரு பாதிப்புகள்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு இது உதவும். அதனால உள்ளதை சொல்லி தான் வளர்க்கணும். ஊர்ல பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது உங்க பேரை போட்டு சேர்த்துடக்கூடாது. பள்ளிக்கூடத்துல சேர்க்கறீங்களா, பிள்ளைய சேர்க்கறீங்க, பாப்பா பேர் என்னன்னு கேட்பான். பாப்பா பேரு உங்க பேரை சொல்லி நீங்க பெறலையில வளர்க்கத்தானே செய்றீங்க, ஒரிஜினல் பாப்பா தான் சொல்லணும். தகப்பனார் யாருன்னு கேட்டா என்ன செய்யணும், ஒரிஜினல் தகப்பனார சொல்லணும். சில நேரத்துல தகப்பன் யாரு தாய் யாருன்னு தெரியாத பிள்ளைய கூட எடுத்து வளர்க்குவோம். அப்படி வரும்ல. அப்படி வந்தா என்ன அதுக்கெல்லாம் அல்லாஹ் விட மாட்டான், அதுக்கும் சொல்லி போடுறான். இல்ல இல்லம் தாளமும் ஆபாகும் இஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவங்களுடைய தகப்பனார்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், ஒரு ஆஸ்பத்திரி நாள் அழகான பிள்ளையா இருக்குது, யாருன்னே தெரியல அப்படின்னு இருந்தால் எடுத்து வளர்த்தீர்களே ஆனால் அப்பவும் பிள்ளையாக மாட்டாங்க. அவங்களை நீங்க எப்படி சொல்லிக்கணும், இஹ்வானுக்கும் ஃபித்தீன், எங்க மார்க்க சகோதரன்னு சொல்லிக்கிறங்க, எங்க பிள்ளைன்னு சொல்லிடாதீங்க. அப்பன் பேர் தெரிஞ்சா அப்பன் பேரோட சேர்த்து சொல்லுங்க. அப்பன் பேர் தெரியாத பிள்ளை தானே ஏன் பிள்ளைன்னு சொல்லிக்கலாம் நீங்க சொல்ல முடியாது. இவனுக்கு அப்பனை யாரும் தெரியவே இல்ல, நம்ம அப்பனை காட்டிக்கிறோம்னு உங்களுக்கு உரிமை கிடையாது. அப்படி செஞ்சா அது பாவமா போயிடும். அப்ப வந்து அந்த மாதிரி உங்களுக்கு யாருன்னு தெரியவில்லை என்று சொன்னால் இஹ்வானுக்கும் ஃபித்தீன், மார்க்க சகோதரன் சொல்லிக்கிறங்க. இவன் யாரு, மார்க்க சகோதரன் அப்படின்னு சொல்லணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, இவனுக்கு நான் தான் தகப்பன் கூடாது. தகப்பன் யாருன்னு தெரியாத காரணத்தினால எல்லாம் நீங்கள் தகப்பன் ஆக மாட்டீங்க. தாய் யாருன்னு தெரியாத காரணத்தினால எல்லாம் தாய் ஆக மாட்டீங்க. இந்த ஃபார்மாலிட்டியா தாயின்னு சொல்ற தாய்மார்களேங்கிறோம், அந்த தாய் வேற, சும்மா சொல்லிக்கிறது வேற. தாய் தான் சொல்லி என்ன செய்யக்கூடாது. ஒரு கடையில ஜாமான் வாங்க என்னமா அடுத்த ஒரு பொம்பளைகிட்ட கேட்போம், அம்மா நீங்க சொல்லுங்க அம்மா, நான் உனக்கு அம்மா நானே பெத்தேன்னு கேட்டக்கூடாது. அந்த அம்மாவுக்கு என்ன அர்த்தம், அது சும்மா சாதாரண பேச்சு வாக்குல உள்ள அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்திக்கலாம், சீரியஸா சொல்லக்கூடாது. அதனுடைய யதார்த்தமான ஒரு அர்த்தத்துல என்ன செய்யக்கூடாது, சகோதரர்களை கூப்பிடுறோம், நம்ம எல்லாத்துக்கும் ஒரே தாய் தான் கேட்கலாமா, அது சகோதரர்கள் மேடையில் பேசுறோம்ல, அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துற மார்க்கத்தில் தப்பு இல்லை. நெசமாவே இதான் என் புள்ள, ரெக்கார்ட்ல எழுதும் போது, சொத்து வாங்கும் பொழுது, பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் பொழுது, அந்த மாதிரியான ஒரு அடிப்படை. நம்ம சமூகத்துல கூட சின்ன வாப்பா பெரிய வாப்பா எல்லாம் வாப்பான்னு கூப்பிடுவாங்க. சில ஊர்கள் என்ன செய்வாங்க, சின்ன வாப்பான்னு சொல்லி கூப்பிடுற ஊர்களும் இருக்குது, பெரிய வாப்பான்னு கூப்பிடுற ஊர்களும் இருக்கிறது. சின்ன வாப்பா பெரிய வாப்பா எப்படிதான் கூப்பிடுவாங்க, வாப்பான்னு கூப்பிடக்கூடிய ஊர்களும் இருக்கிறது. அதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன் வாப்பான்னு அந்த என்ன அர்த்தத்துல நம்ம விளங்கி தானே சொல்றோம், மேடையில சொல்ற மாதிரி தான், தாய்மார்களே சகோதரர்களேங்கிற மாதிரி அப்படி சொன்னால் பிரச்சனை இல்லை. நான் தான் அப்பேன்னு சொன்னா விபரீதமா போயிடும், விவகாரமா போயிடும். சரியா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்ப இந்த தத்தெடுத்தல் என்பது வந்து இது ஒரு ரூல் வருது. அடுத்து என்னன்னு கேட்டா வாரிசு உரிமை இருக்கு.